ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் 9999 ரூபாய்க்கு ஒரு டெல்லோட பிராண்டட் கம்ப்யூட்டர் கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் வாரண்டியோட நம்மளோட வேல்ஸ் டிவியில் கிடைக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு கம்மர்ஸுக்கு இன்னும் இதை விட ஒரு பெஸ்ட்டு ஆஃபராக கொடுக்க போகிறோம். அதனால் உடனே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஒரு ப்ராடக்டை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் வாங்கிக்கோங்க. ஒன்லி ஃபார் 3 டேஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர். அதனால் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நம்மளோட வேல் செக்ஷன் நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம்லேயும் இதோட வீடியோஸ் இருக்குது, அதையும் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இது தவிர நிறைய ஆஃபர்ஸு நம்ம கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். இந்த ஒரு டெல்லில் கிட்டத்தட்ட ஒரு 300 to 500 numbers நம்மகிட்ட லேப்டாப்பாக இருக்கட்டும், டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும், எவ்ரி திங் இருக்குது. கூடவே ஹெச்பியோட ஒரு 19 இன்ச் எல்இடி மானிட்டர் ரொம்பவே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு சூப்பரான சான்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கான சான்ஸாக இருக்கட்டும். Schools, colleges, online classes plus work from home இருக்கவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் don't miss offer, இமீடியட்டாக புக் பண்ணுங்கள். நம்மளோட Vels TV Madurai and MSA Vels Dindigul ரெண்டு இடத்துலையும் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உடனே கம்ப்யூட்டர் புக் பண்ணுங்கள்.